கடந்த வருடம் இதே போன்ற மாவீர நாளில், அதாவது நேற்றைய நாளை போன்ற ஒரு மாவீர நாளில் நாங்கள் எதிர்நோக்கி இருந்த Tamil சமூகம் முழுக்க முழுக்க குழம்பி இருந்து இரண்டு மூன்று பிரிவுகளாக பிரிந்திருந்த ஒரு விடயம் உங்களுக்கு பரவியிருக்க ஞாபகம் இருக்கு. ஒரு சில அதை மறந்து கடந்து போயிருப்பீர்கள். மேதகுவின் புதல்வியாக வெளியே கொண்டு வரப்பட்ட duwaraka என்ற பெயரோடு வெளியே வந்த ஒரு பெண்மணி, நாங்கள் ஆரம்பத்திலேயே போலி duwaraka என்று அடித்து சொல்லியிருந்தோம். இது பற்றி கடுமையான விமர்சனங்கள் வெளிவந்தன. இந்த போலி duwaraka என்று சொன்னதுக்கு அச்சுறுத்தல்கள் பல வந்திருந்தன. ஆனால் அடித்து சொல்லியிருந்தோம், அடையாளப்படுத்தி இருந்தோம். Methagu என்று சொல்லப்படுகின்ற தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் மகளாக இருந்தாலும் அவர் இவ்வாறு வாரிசு அரசியல் ஒன்றை முன்கொண்டு வர மாட்டார். அவராக இப்போது வெளிவந்து இந்த விடயங்களை ஒரு பக்கச்சார்பாக சொல்ல மாட்டார். ஒரு குறிப்பிட்ட தரப்பினருக்கு நிதி தேவை இருக்கிறது, இதன் காரணமாக இப்படிப்பட்டவர்களை வெளியே முன்னகர்த்தி முன்னிறுத்தி இதன் அடிப்படையில் தங்களது சுயலாபங்களை ஈட்டிக்கொள்ள பார்க்கின்றார்கள் என்று. இல்லை, அவர் உண்மை, இது நாங்கள் போலி என்று சொல்வதுதான் பொய், இது பொய் பிரசாரம், Tamil தேசியத்துக்கு எதிரான கட்டவிழ்க்கப்பட்ட பிரசாரம் என்றெல்லாம் பலவிதமான விடயங்களை இந்த உண்மைகளை சொன்ன எங்களுக்கு எதிராக நிறைய விடயங்கள் கொண்டு வரப்பட்டது. இறுதியாக இந்த ஒரு வருடத்துக்குள் அந்த போலி துவாரகாவும் அவர் பின்னால் இருந்தவர்களும் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்கள் முன்னெடுத்த பிரசாரங்கள் இப்பொழுது இல்லாமல் போயிருக்கின்றன. அவரை நம்பி பெரிய முதலீடு செய்ய ஆசைப்பட்டவர்கள் ஏமாந்து போயிருக்கின்றார்கள் என்ற விடயம் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கின்றது. உண்மை எப்போதும் நின்று ஜெயிக்கும். பொய் வெல்வது போல தெரியும். பொய் ஆடையெல்லாம் கட்டி பவனி வரும். பொய் பல்வேறு விடயங்களை செய்யும், ஆடம்பரமாக தன்னுடைய வருகையெல்லாம் கொண்டாடும். ஆனால் உண்மைதான் நின்று ஜெயிக்கக்கூடியது, அழுத்தமாக வெல்லக்கூடியது. நீண்ட காலத்தில் உண்மைதான் தன்னுடைய நிலையான வெற்றியை பெறும் என்பதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக இந்த செய்திகள் வாயிலாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்களும் இது பற்றி வரவேற்கப்படுகின்றன.